ஹலோ நேயர்களே, நான் jvlogesh பேசுகிறேன். திரைக்கதை எழுதுவது எப்படி அப்படிங்கிற இந்த வீடியோ தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரைக்கதையின் அமைப்புகள். இந்த திரைக்கதையின் அமைப்புகள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு படம் எடுக்கும் போது தான் அந்த படம் நிச்சயம் வெற்றி அடையும். அப்படி மக்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைன்னு சொல்கிறது தாங்க இந்த திரைக்கதையின் அமைப்புகள். இந்த திரைக்கதையின் அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரூல்ஸ் கிடையாது, புரியுதா? அதாவது வந்து இதுதான் விதி, இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், இதெல்லாம் தாண்டி நீங்கள் எதுவும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிற விஷயம் கிடையாது. அடுத்து எந்த சூத்திரமும் கிடையாது, அதாவது ஃபார்முலாஸ் எதுவும் கிடையாது. இந்த ஒரு விஷயங்கள் போட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயம்லாம் கிடைக்கும் அப்படின்னு எதுவும் கிடையாது. இந்த இடத்துலலாம் வந்து ஒரு மாஸ் சீன் வச்சிங்கன்னா இந்த இடத்துலலாம் கிளாப்ஸ் கிடைக்கும், இந்த இடத்துலலாம் அப்ளாஸ் கிடைக்கும்னு வந்து நீங்கள் சொல்ல முடியாது. அதுதான் இந்த screenplay structure. அடுத்து கதையை டீட்டெயிலாக சொல்கிறதோ இல்லை அந்த சீனை நல்லா விவரிக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மூணு விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன், ஓகேவா? அப்போ திரைக்கதையின் அமைப்புகள்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எழுதுபவரின் சுதந்திரம், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஃப்ரீடமாக வந்து எழுதணும், நல்லா வந்து எந்த ஒரு விஷயத்தில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, உங்களோட விஷயம் வந்து கரெக்டாக வந்து டெலிவர் ஆகணும். இதுதாங்க வந்து இந்த திரைக்கதை அமைப்புக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கோல்னு சொல்கிறது. உங்கள் படத்தை எப்படி கொண்டு போய் சேர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து கொடுக்குற ஒரு அட்வைஸ் தான் இந்த திரைக்கதையின் அமைப்புகள். டைட்டானிக், ஸ்பைடர்மேன், இந்த மாதிரியான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹாலிவுட் ஃபிலிம்லாம் வந்து முக்கியமாக இந்த மாதிரி screenplay ஸ்ட்ரக்சர்ஸை வச்சு தான் எடுத்திருக்காங்க. ஏன் நம்ம tamil படங்களே பழைய படங்கள் பில்லா, படையப்பா, மங்காத்தா, இந்த மாதிரியான வெற்றி படங்கள்லாம் வந்து screenplay ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு திரைக்கதை எழுதும் போது நிச்சயம் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட படம் நிச்சயம் வெற்றி அடைக்கும், ஓகேவா? ஓகே, நம்ம இதில் முக்கியமான விஷயத்துக்கு போக வேண்டியது இருக்குது, வாங்க போகலாம். மூன்று செயல் அமைப்பு. இந்த மூன்று செயல் அமைப்புனா என்னன்னு கேட்குறீங்களா? இது ஒரு திரைக்கதையின் அமைப்பு தான். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு திரைக்கதையின் அமைப்பு இருக்குது, அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வந்து ஒரு டயக்ராம் வந்து காட்டுறேன். அதாவது மூன்று செயல் அமைப்போட இங்கிலீஷ் டயக்ராம். உங்களுக்கு இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், act 1, act 2, act 3. அதை தான் நம்ம தமிழில் செயல் 1, செயல் 2, செயல் 3ன்னு வந்து சொல்கிறோம். இதில் செட்டப், கன்ஃபரன்டேஷன், ரிசல்யூஷன்ற விஷயம்லாம் இருக்குது. ஸோ டோட்டலி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் புரிகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேவா? ஸோ மூன்று செயல் அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மூணு செயலை வந்து நம்ம பிரிக்க போகிறோம், ஓகேவா? 1, 2, 3, இதுதான் அந்த மூன்று செயல், ஓகேவா? இந்த மூன்று செயல் என்ன அப்படின்னு வந்து நீங்கள் சுருக்கமாக சொல்லு, எனக்கு புரியல, இந்த செயல்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு டைம் லென்த்துன்னு வச்சுக்கோங்க, குறிப்பிட்ட டைம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட டைம் லைனுக்குள்ளே நம்ம பண்ண போகிற விஷயங்கள் தான் இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போ செயல் 1 அப்படின்னு ஆரம்பிக்கும் போது முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அமைப்பு, செட்டப்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த செட்டப்பில், அதாவது அமைப்பில் உங்களோட கேரக்டர் பற்றியும் உங்களோட படத்தோட நேச்சர் பற்றியும் கேரக்டர் எந்த மாதிரி சூழ்நிலை வாழ்கிறாரு, அவரோட டெய்லி லைஃப்லாம் எப்படி இருக்குன்றதை பற்றி எடுத்து சொல்ல போகிறீங்க. அதுதான் வந்து இந்த செட்டப். ஸோ ஒரு படம் ஆரம்பிக்கும் போது ஒரு கேரக்டரோட எக்ஸ்பிளனேஷன், அவரோட இருக்கிற சூழ்நிலை, அவருக்கு இருக்கிற கஷ்டங்கள்ன்றதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து எடுத்து சொல்கிற மாதிரி தான் ஒரு படத்தை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வந்து எடுத்து சொல்கிற மாதிரி அந்த படம் வந்து போய்கிட்டே இருக்கும்போது தான் முதல் இன்சிடென்ட் வரும். அந்த இன்சிடென்ட் பேர் வந்து இன்சைட்டிங் இன்சிடென்ட் சொல்லுவாங்க. தமிழில் வந்து புரியுற மாதிரி சொல்லணும்னா தூண்டும் சம்பவம். இந்த தூண்டும் சம்பவம்க்கு அப்புறம் தான் வந்து படத்தை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அந்த படத்தில் வாழ்கிற நடிகராக இருந்தாலும் சரி, கதைக்குள்ளே நம்ம வரப்போகிறோங்கிறது வந்து தெரிய போகுது. ஓகேவா? இந்த தூண்டும் சம்பவம் தான் வந்து படத்தையே வந்து சூடு பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம் தான் இது. ஓகேவா? இந்த தூண்டும் சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோவுக்கு ஒரு சம்பவம் வந்து நடக்கும். அந்த சம்பவத்தோட முடிவு தான் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக வந்து அமையும். அந்த டேர்னிங் பாயிண்ட்டு தான் வந்து செயல் 2க்கு வந்து வழிவகுக்கும். ஸோ இந்த திருப்புமுனை தான் செயல் 2க்கு வந்து ஒரு ஓப்பனிங்ன்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த டேர்னிங் பாயிண்ட்டு தான் வந்து கதாபாத்திரத்தோட வாழ்க்கையில் ஒரு சேஞ்சை கொண்டு வரப்போகுது. அந்த சேஞ்ச் என்னன்னு பார்க்குறீங்கன்னா எதிர்ப்படுதல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கேரக்டருக்கு வந்து எதிரான விஷயமா நடக்கும். சில படங்களில் வந்து எதிரிகள் இருக்க மாட்டாங்க, படத்தோட நேச்சரே வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ விஐபி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். போய் வேலை கிடைக்காம இருக்கிறதும் சரி, வீட்டில் அப்பா வந்து அசிங்கப்படுத்துறதாலும் சரி, இதுவும் வந்து ஒரு எதிர்ப்படுதல் தான். அதே மாதிரி ஒரு மாஸ் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் வந்து ஹீரோ பண்ண ஒரு தப்பால் வந்து அந்த வில்லன் வந்து ஹீரோவை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த வில்லன் வந்து பண்ணுற தடங்கள்லாம் வந்து இந்த எதிர்ப்படுத்தல்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து எதிர்ப்படுதலை வந்து ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இந்த எதிர்ப்படுத்தலில் தான் ஹீரோவோட லைஃபே வந்து வேற மாதிரி போய் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த ட்ராவலிங்கில் ஒரு மிட் பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா இன்டர்வல் சீன், இடைப்பட்ட சம்பவம் நம்ம இதை சொல்கிறோம். இந்த இடைப்பட்ட சம்பவத்தில் தான் எப்படி ட்ராவல் ஆக போகுது, எப்படி பயணம் பண்ண போகுதுங்கிறத பற்றி இந்த இடத்துல தெளிவுபடுத்துவோம். புரியும்படி சொல்லணும்னா கிளைமேக்ஸ் தான் விடைனா அந்த விடைக்கான கேள்வி எங்கே அப்படின்றத இந்த இடைப்பட்ட சம்பவத்தில் தான் வந்து நம்ம சொல்லுவோம். இந்த இடைப்பட்ட சம்பவம் வந்து ஆரம்பித்து போகும்போது தான் செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும், இன்டர்வலுக்கு அப்புறம் வர்றது. இந்த செகண்ட் ஹாஃபில் ஹீரோவோட ட்ராவல் வந்து நிறைய சந்தோஷங்கள் வரலாம், ஆனால் இழப்புகளும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படி போயிட்டு இருக்கும் போது தான் ரெண்டாவது டேர்னிங் பாயிண்ட் வரும், திருப்புமுனை 2. இந்த திருப்புமுனை தான் மூணாவது செயலுக்கு வந்து ஓப்பனிங் கொடுக்க போகுது. இந்த ஓப்பனிங்கில் வந்து தான் கிளைமேக்ஸை நம்ம வைக்க போகிறோம். இனிமேல் படம் இப்படி தான் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுவோம். சரியா? அதுதான் வந்து செயல் 3. இந்த செயல் 3ல் வந்து ஹீரோ வந்து இதை தான் பண்ண போகிறாருன்னு வந்து நம்ம சொல்லிடுவோம், தெளிவுபடுத்திடுவோம். இப்படி தான் படம் முடிய போகுதுங்கிறத பற்றியும் நம்ம இண்டிகேட் பண்ணிடுவோம். அந்த இடத்துல லாஸ்ட்டில் வர்ற ஒரு சின்ன ஒரு விஷயம், இதுதான் முடிவு, இப்படி தான் முடிய போகுது அப்படிங்கிறது தான் வந்து அந்த கடைசி பாயிண்ட். ஓகேவா? இந்த தீர்மானன்ற விஷயத்தில் வந்து கிளைமேக்ஸ்ன்னு நான் சொல்ல வரல, அதாவது கிளைமேக்ஸை நோக்கி படம் போகுதுன்ற மாதிரி சொல்லுவோம். ஓகேவா? இனிமேல் இப்படி தான் போய் படம் போகுது, இப்படி தான் போய் முடிய போகுதுன்ற விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துகிறோம். கிளைமேக்ஸ்ன்னா ஸ்ட்ரைட்டாக நான் கிளைமேக்ஸ்ன்னு சொன்னால் அந்த லாஸ்ட் கடைசியாக வர சீனுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. கிளைமேக்ஸை நோக்கி போகிற மாதிரி செயல் 3 வந்து ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேவா? இதுதான் வந்து இந்த 3 செயல் அமைப்போட விஷயங்கள். ஓகேவா? ஸோ நீங்கள் என்னென்னா இப்போ வரைக்கும் புரிஞ்ச வரைக்கும் ஓகே, இது ஓகே, எனக்கு புரியுதுன்னா ஓகே, இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதுதான் உங்களை வந்து ரொம்ப தெளிவுபடுத்த போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தை, அதாவது ஒரு tamil படத்தை வச்சு தான் இந்த 3 செயல் அமைப்பை பற்றி இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அந்த படம் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச படமாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த tutorial பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். http://facebook.com/jvlogesh அந்த பேஜுக்கு போய் இந்த சேனலுக்கான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். Thank you. இதோட அடுத்த வீடியோ, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JVlogesh. பாய்.